இன்றைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் பாகிஸ்தானோட ஒரு மிக முக்கியமான அதிகாரி ட்விட்டர் பக்கத்தில் பாகிஸ்தான் விமானப்படை 5லிருந்து 6 வருடங்கள் இந்திய விமானப்படையை ஒப்பிட்டு பார்க்குறப்ப முன்னிலையில் இருக்குது அப்படின்றத பதிவு பண்ணியிருப்பார். இது என்னதான் சமூக வலைத்தளங்களில் ஒரு மிகப்பெரிய பேச்சும் பொருளாக இருந்தாலும், இன்னைக்கான காணொலியில் எப்படி பாகிஸ்தானால் இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்குறப்ப 5லிருந்து 6 வருஷம் முன்னிலையில் இருக்க முடியுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நானும் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் TP Defence. நிறைய பேர் பாகிஸ்தானோட விமானப்படை இப்போ 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வாங்குறத வச்சு நம்மளை விட அவங்க முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்ஸை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போதான் பாகிஸ்தானோட விமானப்படை இந்தியாவை ஓவர்டேக் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே டிஃபென்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், கடந்த 20 வருடங்களாகவே பாகிஸ்தான் தொழில்நுட்பத்தில் நம்மளை ஓவர்டேக் பண்ணி தான் இருந்தாங்க அப்படின்றது. அது என்னன்னா F-16 போர் விமானங்கள். F-16 அப்படின்ற போர் விமானத்தை நம்ம கேப்பபிலிட்டி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பெய்லோட் கெப்பாசிட்டியை சொல்லுவாங்க, ஸ்பீடை சொல்லுவாங்க, அதோட மென்யூரிங் கேப்பபிலிட்டிஸை சொல்லுவாங்க. இப்படி வெறும் ஸ்பீடு, மென்யூரிங், அது போக பெய்லோட் கெப்பாசிட்டி, இது ஒரு சிங்கிள் இன்ஜின் ஏர்கிராஃப்ட் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கம்பேர் பண்ணோம் நம்மளோட சுக்காய் போர் விமானங்களையும் F-16ஐயும் அப்படின்னா ஈஸியாக சுக்காய் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் F-16ல் இருக்கக்கூடிய AESA radar மற்றும் பியாண்ட் விஷுவல் கேப்பபிலிட்டியை பற்றி கம்பேர் பண்ணுறவங்க பேச மாட்டாங்க. இப்போ பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேலேயே நம்மளோட போர் விமானங்களை டிடெக்ட் பண்ணி அதை ஒரு ஏவுகணையை கொண்டு அழிக்கிறது தான் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் கேப்பபிலிட்டி. இந்த பிவிஆருக்கு முக்கியமான 2 காம்பனண்ட்டு, ஒரு பவர்ஃபுல்லான AESA radar மற்றும் ஒரு மிக அதிக தொலைவில் பயணிக்கக்கூடிய ஏர் டு ஏர் ஏவுகணைகள். இந்த ஏர் டு ஏர் ஏவுகணைகளோட ப்ராக்ஸி சென்சார் அப்படின்றதும் ரொம்ப தொழில்நுட்பத்தில் முன்னாடி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பிவிஆரில் நம்மளால் ஷைன் பண்ண முடியும். பட் நம்மளோட சுக்காய் போர் விமானங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் F-16ஐ கம்பேர் பண்ணுறப்ப அதால் மென்யூரிங் அதிகமாக பண்ண முடியும், அதோட பெய்லோட் கெப்பாசிட்டி அதிகம், அதோட ரேஞ்ச் அதிகம் மற்றும் அதிகமான வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் AESA radar சுக்காய்ஸில் கிடையாது, PSA radar தான் இருக்குது. மற்றும் R-73, R-77 மாதிரியான ஏர் டு ஏர் ஏவுகணைகள் அப்படின்றது அமெரிக்காவோட AIM side வைண்டரை கம்பேர் பண்ணுறப்ப ஒரு பொருட்டாவே நம்ம எடுத்துக்க முடியாது. அதுதான் உண்மை. இப்போ வெறும் 80 சொச்ச விமானங்கள் மட்டும்தான் பாகிஸ்தான் கிட்ட F-16 இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட 270 சுக்காய் போர் விமானங்கள் இருக்குது அப்படின்னாலும் நம்பர்ஸ் வைஸில் நம்ம சுப்பீரியராக தெரியுவோம். பட் ஆக்சுவல் காம்பேட் அப்படின்னு வர்றப்ப அவங்களோட F-16 போர் விமானங்கள் அப்படின்றது மிக சுலபமாக நம்மளோட சுக்காய்ஸை ஹண்ட் பண்ணும். இதுதான் உண்மையான நிலவரம். இப்போ F-16 பாகிஸ்தானுக்கு வந்தப்ப அந்த விமானத்தை நம்ம கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் மிராஜ் 2000 விமானத்தை உள்ளே கொண்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் மைக்கா அப்புறம் பைத்தான் மாதிரியான ஏர்டிஆர் ஏவுகணைகளை கொண்டு வந்தோம்.
இந்த மீகா மற்றும் பைத்தானெல்லாம் மிராஜ் 2000 போர் விமானங்களை பயன்படுத்த முடியுமே தவிர அதை சுக்காய்ஸில் இன்டெக்ட் பண்ண முடியாது. சுக்காய்ஸ் அப்படின்றது ஒரு முழுக்க முழுக்க ரஷ்யன் பிளாட்ஃபார்மாக தான் இருந்துச்சு. ஸோ ரஷ்யாவோட R-77, R-73 and இப்போ நம்மளோட இண்டிஜினஸ் ஏவுகணைகளான அஸ்த்ரா Mark 1, Mark 2, Mark 3 மாதிரியான ஏர்டிஆர் ஏவுகணைகளை மட்டும்தான் சுக்காய்ஸில் பயன்படுத்த முடியும். ஸோ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விமானப்படையில் இருந்ததுலேயே ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு ஏர்கிராஃப்ட் மிராஜ் 2000 அண்ட் சுக்காய் Su-30s. இந்த ரெண்டு போர் விமானங்களுமே F-16 compare பண்ணுறப்ப BVR கேப்பபிலிட்டியில் ரொம்ப புவரான விமானம் தான். அண்ட் இன்னொரு பக்கம் நீங்கள் மென்யூரபிலிட்டி எடுத்துகிட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னாலும் என்னதான் சுக்காயில் 3D thrust vectoring இருந்தாலும் F-16 ஒன்றும் சாதாரண போர் விமானம் கிடையாது. அதாலையும் இதுக்கு இணையாக சில மென்யூரிங்கை பண்ண முடியும். க்ளோஸ் காம்பேட்டுன்னு வந்துருச்சுன்னா சுக்காயை அடிச்சிக்கவே முடியாது. ஆனால் F-16 நம்ம ரொம்ப தரக்குறைவாகவும் பேசக்கூடாது மென்யூரபிலிட்டியில். ஏன்னா அதுக்கிட்ட என்ன தான் அந்த 3D thrust vectoring இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு மென்யூர் பண்ணும். பட் BVR கேப்பபிலிட்டியில் நம்ம ஒப்பிடவே முடியாது. நம்மளோட R-77, R-73 அப்புறம் சுக்காயில் இருக்க PASA ரேடார்லாம் ASA ரேடாரையும் சைடு வைண்டரையும் கம்பேர் பண்ணுறப்போ ஒன்றுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாகவே இந்த இன்பேலன்ஸ் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்குது விமானப்படை வட்டாரத்தில். ஆனால் அதே இது ஆர்மியில் எடுத்து வந்தீங்க அப்படின்னாலோ இல்லை நேவியில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலோ நம்ம பாகிஸ்தானை கம்பேர் பண்ணுறப்ப பல வருடங்கள் முன்னாடி இருக்கும். அது வேற விஷயம். இப்போ நம்மளோட கடற்படையோட கப்பல்களில் இருக்கிற டெக்னாலஜி எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலும் அதை சீனாவோட நம்மளால் மிக சுலபமாக ஒப்பிட முடியும். ஏன் அமெரிக்காவோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃப்ரிகேட்டு கூட நம்மளால் ஈஸியாக ஒப்பிட முடியும். ஒப்பிட்டு பார்த்து இரண்டுலேயும் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் பெரிய லெவலில் அட்வான்ஸ்டாக இல்லை அப்படின்றத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும். ஆனால் விமானப்படையில் ஏன் அது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாலிடாக ஏவியேஷனை சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ரைவேட் செக்டர்ஸ் அப்படின்றது கிடையாது. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் மட்டும்தான் இருக்குது. L&T அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனிலாம் எடுத்தீங்க அப்படின்னா அவங்க டைஅப் வச்சு சில WHAPஸை உருவாக்குறாங்க, டேங்க்ஸை உருவாக்குறாங்க, அப்புறம் கல்யாணி சிஸ்டம்ஸ் வந்து ஆர்ட்லரிஸை உருவாக்குறாங்க. L&Tலேயே ஒரு டிவிஷன் வந்து வார்ஷிப்ஸை பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ நேவி மற்றும் ஆர்மியை பேக் பண்ணுறதுக்கு ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்குது. இப்போ ஒரு வீல்டு ஆர்மர்டு பிளாட்ஃபார்முக்கு நம்ம ப்ரொக்யூர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா டாட்டா ஒரு பக்கம் WHAPயை கொண்டு வராங்க, இன்னொரு பக்கம் மகேந்திரா அவங்களோட WHAPயை கொண்டு வராங்க. ஸோ காம்படிஷன் இருக்குது ரெண்டு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனுக்கு நடுவில். DRDO அப்படின்ற ஒரே ஒரு கவர்மெண்ட் என்டிட்டி மட்டுமே எல்லாத்தையும் மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி இல்லை சுச்சுவேஷன். ஆனால் இதே இது ஏவியேஷன் சைடு வந்தீங்க அப்படின்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் மட்டும்தான் இருக்குது. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடை தாண்டி எந்த ஒரு தனியார் நிறுவனமும் ஃபைட்டர் போர் விமானங்கள் மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸை உருவாக்குவது இல்லை. இது நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, மொனாப்பொலி. அண்ட் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு டீல் ஒன்றை சூஸ் பண்ணுறாங்க, இல்லை பாகிஸ்தான் விமானப்படைக்கு ஒரு போர் விமானங்கள் வருது அப்படின்னா விமானப்படை தான் அந்த போர் விமானங்களை ஒர்க் அவுட் பண்ணும். முழுக்க முழுக்க ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இதை யாருக்கிட்ட இருந்து வாங்கலாம், எந்த விமானத்தை வாங்கலாம், எவ்வளோ காசுக்கு வாங்கலாம், எந்தெந்த ஏவுகணைகளை வாங்கலாம் அப்படின்றத ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் அஃபீஷியலுக்கு பேப்பரை மட்டும் கொடுத்து சைன் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்தியா பக்கம் வந்தீங்க அப்படின்னா விமானப்படையை தாண்டி ஏகப்பட்ட இடங்கள்ல ஏகப்பட்ட அதிகாரிகள் இருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இருக்குது, டிஆர்டிஓ இருக்காங்க. இப்போ ஒரு விமானத்தையோ இல்லை ஒரு எக்யூப்மெண்ட்டையோ நம்ம வாங்கணும் அப்படின்றப்ப டிஆர்டிஓ என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களே இதை இன்னோஸாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிஆர்டிஓக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருப்பாங்க. டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளோ ஃபண்ட் ஆகுது, இவ்வளோ பணத்தை நம்ம ஒதுக்கலாமா அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் மேலே ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி இருக்குது, அதாவது ministry of finance. Ministry of ஃபினான்ஸ்லையும் இவ்வளோ தான் நான் உங்களுக்கு பட்ஜெட் கொடுக்க முடியும். இப்போ ஒரு 5000 கோடி தான் உங்களுக்கு நான் கொடுக்க முடியும், ஆனால் நீங்கள் கொடுக்குற ப்ராஜெக்ட் வந்து 6000 கோடியில் இருக்குது, என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு நம்மளால் ரெஃப்யூஸ் பண்ண முடியும். இப்படி ஏகப்பட்ட அதிகாரிகள் இருக்காங்க, ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட பியூரோக்ராட்ஸ் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கு பின்னாடியும். இப்போ ஒரு விமானப்படை ஒரு ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறாங்க அப்படின்னா அந்த ஃபைட்டர் ஜெட் என்ன அப்படின்றத அவங்க சூஸ் பண்ண முடியுமே தவிர அதை வாங்கலாமா வேணாமா அப்படின்றத இந்தந்த அதிகாரிகள் மற்றும் மினிஸ்டர்ஸ் தான் சூஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மைனஸ். இப்போ இந்த மைனஸ் எதுவுமே பாகிஸ்தானுக்கு கிடையாது. மினிஸ்டர்ஸுக்கு அவங்க பேப்பரை கொடுத்து சைன் பண்ணுன்னு சொல்ல மட்டும்தான் செய்வாங்களே தவிர, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ 50% பாகிஸ்தான் மிலிட்டரி பட்ஜெட்னு ஒன்று இருக்குது. அதாவது எந்த நாடாக இருந்தாலும் அவங்களோட ஜிடிபியிலேருந்து 10% 8% வரைக்கும் டிஃபென்ஸுக்கு ஒதுக்குவாங்க. அப்படி ஒதுக்குற தொகை அப்படின்றத முப்படைகளுக்கும் பிரித்து கொடுப்பாங்க. ஆர்மிக்கு இவ்வளோ, ஏர்ஃபோர்ஸுக்கு இவ்வளோ, நேவிக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி. அப்படி கொடுக்குறப்ப அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் நேவியோ ஏர்ஃபோர்ஸோ ப்ராஜெக்ட்ஸை அலோகேட் பண்ண முடியும். அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் அவங்க போர் விமானங்களையோ இல்லை ஏதோ ஒன்றோ வாங்க முடியும். இந்தியாவில் இதுதான் கதை. ஆனால் பாகிஸ்தானில் பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் அந்த பட்ஜெட் பத்தலை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தான் விமானப்படைக்கு $5 பில்லியன் கொடுக்குறாங்க அப்படின்னா பாகிஸ்தான் விமானப்படை $10 பில்லியன் போர் விமானம் வாங்குவாங்க. இப்போ அந்த மிச்சம் $5 பில்லியன் அரசாங்கத்துக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, வேறு ஏதாவது சோர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணி கொடுங்கன்பாங்க. ஏற்கனவே டிஃபென்ஸுக்கான பட்ஜெட் கிளியர் ஆகியும் எனக்கு மித்த சோர்ஸ்லேருந்து மிச்சம் 5 பில்லியனை கலெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வெளியே அவுட் சோர்ஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த கேப்பபிலிட்டி நமக்கு கிடையாது. நம்ம அந்த பட்ஜெட்டுக்குள்ளே மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கிட்ட போய் எனக்கு வெளியே இருந்து அவுட் சோர்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்லாம் கேட்க முடியாது. நெசசிட்டி இருக்குது அப்படின்றப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கண்டிப்பாக வெளியே இருந்து அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்க சாங்ஷன்டு டிஃபென்ஸ் பட்ஜெட்டை விட அதிகமாக செலவு பண்ண தயாராக இருப்பாங்க. ஆனால் அது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட முடிவு, இது அதை ஆர்மி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. பட் பாகிஸ்தானில் நேர் எதிராக இருக்குது. ஆர்மியே நேரடியாக போய் 5 பில்லியன்லாம் பத்தாது 10 பில்லியன் கொடு, மக்கள்கிட்ட இருந்து டேக்ஸ் வாங்கு, பெட்ரோல் விலையை ஏற்று அப்படின்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட்டுக்கு சஜஷன் கொடுக்க முடியும்.
இப்படிப்பட்ட ஒரு பொசிஷனில் அவங்க இருக்கிறதுனால தான் டக்கு டக்குன்னு அவங்களால போர் விமானங்களை வாங்க முடியுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம 36 ரஃபேல் விமானங்களை வாங்குறப்ப இம்மீடியட்டாக சீனா கூட பேச்சுவார்த்தை நடத்தி J-10Cயை வாங்கினாங்க. அண்ட் J-10Cயை தாண்டி இப்போ 5ஆம் தலைமுறை போர் விமானத்துக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி இன்னும் 3 வருஷத்தில் அவங்க கிட்ட 5ஆம் தலைமுறை போர் விமானங்களும் வந்துடும். ஆனால் இவங்களை ஒப்பிட்டு பார்க்குறப்ப நம்மளோட டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் ப்ராசஸும் நம்மளோட பட்ஜெட் அலோகேஷன்ஸும் நம்ம எதுக்கு செலவு பண்ணுறோம், எதுக்கு செலவு பண்ண முடியாது, அண்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் மற்றும் DRDO இந்த சில ஆர்கனைசேஷன்ஸோட மொனாப்பலியும் மிகப்பெரிய அளவில் நம்மளோட ப்ரொக்யூர்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், சாப் ஓட கிரிப்பன் இ அப்படின்ற ஒரு ஃபைட்டர் ஜெட் இருக்குது. இது உண்மையிலேயே ஒரு நல்ல சிங்கிள் என்ஜின் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட். ஆனால் இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை வாங்கணும் அப்படின்னா தேஜஸ் மார்க் 2க்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்காமல் இருக்கோம். இப்படி ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரஃபேல் போர் விமானத்தை வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம ரஃபேல் நிறுவனத்துக்கிட்டேருந்து எனக்கு மைக்காவும் வேணாம், அப்புறம் பைத்தானும் வேணாம், எனக்கு உள்ளே இருக்கக்கூடிய இன்னோஸாக டெவலப் பண்ணுற அஸ்த்ரா ஏவுகணைகளை ரஃபேலில் இண்டக்ட் பண்ணுற மாதிரி சாஃப்ட்வேர்ஸுக்கான ஆக்சஸை லைசன்ஸை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். இப்படி ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இந்த மாதிரி எந்த ஃபேக்டருமே இல்லாமல் இதே இது பாகிஸ்தான் போகிறாங்க அப்படின்னா எனக்கு ரஃபேல் வேணும், அதில் இருக்கிற ஏர் டு ஏர் மிசைல்ஸ்லாம் நீங்களே கொடுங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது, எனக்கு இவ்வளோ stock air to air missiles வேணும் அப்படின்னு சொல்லி பணத்தை தூக்கி கொடுத்துட்டு விமானத்தை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுக்கு நமக்கு இருக்கிற வித்தியாசம். இதனால தான் நம்மளை கம்பேர் பண்ணுறப்ப அவங்களால மிக சுலபமாக ஃபைட்டர் ஜெட்ஸை அவங்களோட ஆர்மிக்கு ப்ரொக்யூர் பண்ண முடியுது. பட் நேவிக்கும் சரி, நம்மளோட ஆர்மி அதாவது தரைப்படையும் சரி, இந்த ப்ரொக்யூர்மெண்ட்டை கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணுறாங்க. அது வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா நேவி பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் ஒரே நாளில் ஒரு சம்மரின்னு, ஒரு ஃப்ரிகேட்டு, ஒரு டெஸ்ட்ராயர் அப்படின்னு இண்டக்ட் பண்ணுறாங்க. எல்லாமே இன்ஹவுஸ் ப்ராஜெக்ட்ஸு. ஆர்மியும் அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் விமானப்படையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை அப்படின்றது முழுக்க முழுக்க இந்தியாவில் இருக்கிற ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிட்டடோட மொனாப்பலியும் மற்றும் ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ் இந்த ப்ராஜெக்டில் இணைய மறுக்கிறாங்க அப்படின்றதும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்மில் இருக்கிற சில அதிகாரிகளோட தப்பு மட்டுமே தான் காரணம். இதை நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா என்னதான் பாகிஸ்தான் கிட்ட இவ்வளோ அட்வான்டேஜ் இருந்தாலும் ப்ரொக்யூர்மெண்ட்டில் நம்மளால சுலபமாக அவங்களுக்கு டஃப் கொடுக்க முடியும். இன்றைக்கான காணொலியில் இதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறையவே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.